சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்ற பழமொழிக்கு இணங்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி வாங்க மீனராசிக்கான பலன்களை பார்ப்போம். மீனராசி நேயர்களே, குருவின் அதிபதியாக பிறந்த நீங்கள் எப்பொழுதும் வித்தியாசமும் நல்ல புத்தி கூர்மையையும் நல்ல குணங்களையும் இலகிய மனதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணமும் நல்ல மனப்பக்குவத்தையும் உள்ளவர்களே. நீங்கள் எந்த செயலையும் இது முடியாது, கடினம் என்ற வார்த்தைக்கே இடம் கொடுக்க மாட்டீர்கள். எவ்வளவு பெரிய மனிதர்களாய் இருந்தாலும் அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறியக்கூடியவர்கள். அவர்கள் உண்மையை நவம்பர் 4ஆம் தேதி கும்பராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைவதால் என்ன பலன்? வக்ரம் என்றால் கோபம் அடைவது, அதாவது தன் குணத்திற்கு எதிர்மறையாக நடப்பது. ஃபார் எக்ஸாம்பிள், நல்லவனுக்கு கெட்ட பலனையும் கெட்டவனுக்கு நல்ல பலனையும் கொடுப்பார். சில நேரத்தில் நாம் புலம்பிய வார்த்தையே அதுதான். நீதி, நியாயம், தர்மம்னு வாழ்கின்ற நமக்குத்தான் சோதனை வருது, கெட்டவன் எல்லாம் நல்லாதான வாழ்றான் என்று நினைப்போம். கவலைப்பட வேண்டாம். நல்லவர்களை சோதித்தான் அப்பன் எம்பெருமான் முருகனையும் அவர் அண்ணன் விநாயகரையும் வழிபட்டால் சனியின் பார்வையிலிருந்து விடுபடலாம். இவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தும் இந்த மீனராசியில் பிறந்து கடுமையான பல கஷ்டங்கள், நஷ்டங்கள் சிறு வயது முதல் படுகின்றோமே, எங்களுக்கு நல்ல பலன்கள் வராதா என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவர் ஜூன் முதல் நவம்பர் வரை வக்ரத்தில் இருந்தார். கெடு பலன்கள், மன உளைச்சல், வீண் விரயங்கள், வீட்டில் நிம்மதியின்மை, கணவன் மனைவி உறவில் சஞ்சலம் என சொல்ல முடியாத அளவிற்கு இன்னல்களை அனுபவித்தீர்கள். சனி வக்ர நிவர்த்தி ஆகிய 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு வருகிறார். விரயத்தை உண்டு பண்ணுவார். அன்பு தொல்லையால் செலவுகள் கூடும். சனி 12ஆம் இடத்துக்கு வருகிறார். 12ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். பல வழிகளில் பணவரவை உருவாக்குவார். உங்கள் அறிவாற்றலால் பணத்தை பெருக்கிக் கொள்ளும் யோசனைகளும் புத்தி கூர்மையால் வாய்ப்புகள் வரும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பழமொழிக்கு இணங்க பொறுமையாக இருங்கள். உடனடியாக எந்த செயலையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம். ஒரு மணி நேரமாவது அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து யோசித்து முடிவெடுங்கள். நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல பெரிய மனிதர்களின் வாய்ப்புகள் கிட்டும். அவர்கள் மூலியத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்களும் பண வரவும் கிடைக்கும். ஆனால் விரக்தியால் மனம் உடைந்ததால் உங்கள் தகுதி குறைந்து விட்டதாக என்ற ஐயம் கொள்ளாமல் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உங்களை மிகுந்த சக்தி வாய்ந்த நன்கு தகுதியானவர்களாய் உருவாக்கி கொள்வதை ஒருபோதும் தவறவிட வேண்டாம். நீங்கள் அடிக்கடி கூற வேண்டிய மந்திரம் ஓம் காகத்வஜாய யத்மகே கட்கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற மந்திரத்தை கூறவும்.
இந்த மந்திரத்தையும் கூற முடியவர்கள் சேர்த்தும் கூறலாம். முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வு மகிமையது அல்லால் உண்டோ கலிவுல தெய்வம் நீயே கதிர்சேயே காகமேறும் சனியனே உனை துதிப்பேன் தமியனருக்கு அருள் செய்வாயே என்றும் கூறலாம். 12ஆம் வீட்டிற்கு வரும் சனி பகவானால் வீண் விரயம் உண்டாகும். சிறிய சிறிய பொய்கள் கூறுவதை தவிர்க்கவும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் பொய் கூறுவதை தவிருங்கள். அது உங்களுடைய நற்பெயர்களை கெடுக்கும் விதமாக அமைய வாய்ப்பிருக்கிறது. மீன ராசியில் ஜென்மத்தில் ராகு இருக்கிறார். 2024 ராகு கேது பெயர்ச்சி கிடையாது. ஸோ 2025 தை மாதத்தில் முடியும் வரை ராகு அங்கேதான் இருக்கிறார். 7இல் கேது இருப்பார். ரியல் எஸ்டேட், கான்ட்ராக்ட், பெரிய ஒப்பந்தம், லாட்ரி போன்றவற்றின் மூலம் ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் உருவாக காலமாக அமையும். நீண்ட வருடமாக எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். குரு ராசிக்காரர் 3ஆம் இடத்திற்கு சென்று இருக்கிறார். அங்கு ஜென்மத்தில் ராகு இருக்கிறார். இந்த ஒரு நேரத்தில் பண வரவு பல வழிகளில் வர வாய்ப்பு இருக்கிறது. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டாம். அதிக கமிஷனுக்கு ஆசைப்பட வேண்டாம். எந்த விதமான தீய செயல்களையும் செய்ய நினைக்க வேண்டாம். சனி உங்களை கூர்மையாக கவனித்து கொண்டிருப்பார். 7இல் உள்ள கேது அடங்காத வாழ்க்கை துணையை அடங்க வைப்பார். உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ள வைப்பார். வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு இருந்த டார்ச்சர் கண்டிப்பாக குறையும். இது உங்களை பெரிய முன்னேற்றத்துக்கான மன சிந்தனையை யோசிக்கும் அளவிற்கு உங்களை உருவாக்கும். குருவின் அதிபதியாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குருவை தேர்ந்தெடுங்கள். நன்மையோ தீமையோ அவர்கள் கூறுவது போல் நடங்கள். சனியின் பார்வை குறையும். கவலை வேண்டாம். உங்களுக்கு குருவாக இருப்பவர்கள் ஒருபோதும் உங்களுக்கு தீமையை செய்ய மாட்டார்கள். உங்கள் ராசிநாதன் குரு இதை எப்பொழுதும் அனுமதிக்க மாட்டார். உங்களிடம் யாராவது தர்மம் கேட்டால் பணமாக கொடுப்பதை விட அன்னதானமாக, குறிப்பாக துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குங்கள். மகாபாரதத்தில் கொடை வள்ளலாக தானத்தில் சிறந்த கர்ணனே செய்யாத ஒரே தானம் அன்னதானம். அதன் காரணமாக அவரது ஆன்மா சொர்க்கத்தை அடைய மிகவும் கஷ்டப்பட்டது. அப்படிப்பட்ட உயரிய அன்னதானத்தை நாம் செய்வதனால் கிடைக்கும் பலன்கள் எண்ணில் அடங்காது. மாமியார் வீட்டு வழியில் இருந்த பிரச்சனை தீரும். அதன் வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் கைக்கு வரும். நிரந்தரமான வேலை கிடைக்கும். வேலையில் சுமைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதற்கு ஏற்ற ஊதியம் இல்லையே என்ற ஐயம் கொண்டவர்களுக்கு இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்கான ஊதியமும் பதவி உயர்வும் கிடைக்கும். உங்கள் பதவி உயர்வையும் முன்னேற்றத்தையும் அடைவதற்கு யார் தடங்கலாக இருந்தார்களோ அவர்களே வாலண்டரியாய் உங்களுக்கு ரெக்கமெண்ட் செய்வார்கள். அதற்கான வாய்ப்பை சனி பகவான் உருவாக்குவார். திருவெண்காடு சென்று புதனை வழிபட வாய்ப்பு கிடைத்தால் தரிசனம் செய்யுங்கள். நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்.
முருகப்பெருமானின் கந்த சஷ்டி கவசமும் கந்த குரு கவசத்தை காலையில் வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்கள். நற்பலன்கள் கூடும். நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் கிடைக்கும். ஹரியும் சிவனும் ஒன்று, இது அறியாதவன் வாயில மண்ணு என்று பழமொழிக்கு இணங்க ஓம் நம சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. ஓம் உலகின் மூல ஒளியான பிரணவத்தை காட்டுகிறது. சி என்பது சிவபெருமானையும், வா என்பது அம்பாளையும், ய என்பது மனிதர்களான ஜீவன்களையும், நம ஜீவன்களை பற்றியுள்ள மாயை, ஆணவம், கர்மம் என்ற மும்மலத்தையும் காட்டுவதாகும். ஸோ சிவாலயங்களை 9 முறை சுற்றி ஓம் நம சிவாய நம என்று கூறி வாருங்கள். நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நற்பலன்கள் கிடைக்க கலியுக கடவுள் கண்கண்ட தெய்வம் அப்பன் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை இதுவரையும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.